அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருப்திப்படுதல். அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், யார் ஒருவர் அல்லாஹுவை இரட்சகனாக திருப்திப்பட்டேன், இஸ்லாமிய மார்க்கத்தை மார்க்கமாக திருப்திப்பட்டேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக திருப்திப்பட்டேன் என்று கூறினாரோ அவருக்கு சொர்க்கம் கடமையாக்கப்பட்டுவிடும். இந்த செய்தி சஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 6428 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை ரப்பாக இரட்சகனாக திருப்திப்படக்கூடியவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய தூதராக திருப்திப்பட வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். அவர்கள் பற்றி உண்டான விஷயங்களிலே பரிபூர்ணத்துவமான நம்பிக்கை நமக்கு மத்தியிலே இருக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமவாசியிடம் குதிரையை விலை பேசி முடித்தார்கள். அந்த கிராமவாசி அந்த பேசி முடிக்கப்பட்ட குதிரைக்கு உண்டான கிரயத்தை பெறுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவாக நடக்க அந்த கிராமவாசி மெதுவாக நடந்து வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலை பேசி வாங்கிய அந்த வாகனத்தை மக்கள் அந்த கிராமவாசியிடம் கூடுதல் விலைக்கு கேட்கலானார். அப்போது கிராமவாசி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உரத்த சப்தத்தில் அழைத்து, நீங்கள் இதை வாங்குவதற்காக இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் மற்றவருக்கு விற்றுவிடுவேன் என்று கூறினார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். நான் தான் உன்னிடம் விலை பேசி முடித்து விட்டேனே, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளெல்லாம் முடிந்து விட்டனவே. பேசி முடிக்கப்பட்ட தொகையை எடுப்பதற்குத்தான் என் வீட்டிற்கு நான் செல்கிறேன், என்னை பின்தொடர்ந்து நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறினார்கள். அந்த கிராமவாசி, அல்லாவின் மீது ஆணையாக நான் இதை உங்களுக்கு விலைக்கு விற்கவில்லையே, விலை பேசி முடிக்கவில்லையே என்றார். இல்லை, நான் உன்னிடம் இதை விலைக்கு வாங்கிவிட்டேன், விலையெல்லாம் பேசி முடிக்கப்பட்டு விட்டது, கொடுக்க வேண்டிய பொருள் மாத்திரம்தான் இருக்கிறது, கிரயம் மாத்திரம்தான் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த கிராமவாசி, இதற்கு என்ன சாட்சி இருக்கிறது, கொண்டு வாருங்களேன் பார்க்கலாம். நீங்கள் என்னிடம் இதை விலைக்கு பேசி முடித்து விட்டதற்கு சாட்சி கொண்டு வர முடியுமா? அப்படி கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு நான் இதை தர முடியாது என்று மறுத்து பேசுகிறார். அப்போது ஹுசைமா என்ற நபித்தோழர் கிராமவாசியை பார்த்து, நீ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே விலை பேசி விற்றாய் என்று நான் சாட்சியம் கூறுகிறேன் என்று வந்து நிற்கிறார்கள். பின்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைமா இடத்திலே, நான் அவரிடத்திலே விலை பேசிய போது நீங்கள் அந்த இடத்திலே இல்லையே, நீங்கள் பார்க்கவில்லையே, பிறகு எப்படி சாட்சி கொள்வதற்கு நீங்கள் கூறுவதற்கு முன் வருகிறீர்கள் என்று கேட்டார்கள். உங்கள் மீதுள்ள நம்பிக்கையால் நான் சாட்சி கூறுகிறேன், உங்களை அப்படித்தான் பரிபூர்ணமாக நான் நம்பியிருக்கிறேன். உங்களுடைய சொல்லும் செயலும் ஏனைய விஷயங்களும் உண்மையை அடிப்படையாக கொண்டது. எனவே உண்மையிலேயே நீங்கள் விலை பேசி முடித்திருப்பீர்கள் என்பதை நான் உளமாற நம்புகிறேன் என்று அவர் விளக்கம் அளிக்கிறார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சாட்சியத்தை இருவருடைய சாட்சியத்திற்கு சமமாக ஆக்கினார்கள். உடனே அந்த வாகனத்தை விற்பனை செய்த அந்த கிராமவாசி சாட்சி முன்பாக தெளிவுபடுத்தப்பட்டதற்கு பின்பாக மறுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று கூறி அதே விலைக்கே அந்த வாகனத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே விற்பனை செய்துவிட்டு சென்றான் என்கின்ற இந்த செய்தி சஹீஹ் அபூ தாவூத் என்ற நூலிலே 3607 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்லாஹுடைய தூதருடைய தோழர்கள் ஒவ்வொருவருமே அல்லாஹுடைய தூதரை இப்படித்தான் அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அவருடைய சொல்லிலேயும் செயலிலேயும் ஏனைய செயல்பாடுகளிலேயும் உண்மைத்தன்மை இருக்கும். அப்படித்தான் அவர்களை நம்பியிருக்கிறார்கள், அவர்களை அப்படித்தான் திருப்திப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை இந்த கட்டத்திலே நாம் புரிந்து கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய தூதராக எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அப்படி நம்பிக்கை கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.